திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி பாடி சிவபிரானை வழிபடுவோம். தேவாரம். வினைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் அறாத திகழ் தெளிச்சேரியீர் வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பானமும் நான் எய்து. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். விளைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் அறாத திகழ் தெளிச்சேரியேர் வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பானமும் தான் எய்து களிக்கும் காமனை எங்க நம் நீர் கண்ணின் காய்ந்ததே. திருவாசகம். காமன் உடல் உயிர்காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் ஏரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோல் நோக்கம் நாடாமோ. திருவிசைப்பா. கடுவினை பாச கடல் கடந்து ஐவர் கள்ளரை மெல்லவே துறந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன் அருள் செய்வாய். அருள் செய்யாது ஒளிவாய் நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலை விளக்கு அழகில் சாலேகம் உடையிடந்து இலங்கும் நாவல வீதி பூவனம் கோயில் கொண்டாயே. திருப்பல்லாண்டு. சொல்லாண்ட கருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டரோலீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரன் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு எனும் பதம் கடைந்தானுக்கே பல்லாண்டு கருதுமே.
பெரிய புராணம். நீற்றால் நிறைவு ஆகிய மேனி உடன் நிறை அன்பு உரு சிந்தையில் நேசம் மிக மாற்றார் புறம் மாற்றிய வேதியரை மருளும் பிணி மாயை அறுத்திடுவான் கூற்று ஆயினவாறு விளக்ககிலீர் என நீடிய கோதியில் திருப்பதிகம் போற்றால் உலகு ஏழின் வரும் தூயரும் போமாறு எதிர் நின்று புகன்றனரால். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். நாம் அனைவரும் ஒரு சில நிமிடங்களையாவது சிவ வழிபாட்டுக்கென ஒதுக்கி அவசியம் திருமறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி பாடி சிவபிரானை வழிபடுவோம். தேவாரம். வினைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் ஆராத திகழ் தெளிச்சேரியீர் வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பானமும் நான் எய்து. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். விளைக்கும் பத்திக்கு விண்ணவர் மன்னவர் ஏத்தவே திளைக்கும் தீர்த்தம் அறாத திகழ் தெளிச்சேரியேர் வளைக்கும் தின் சிலை மேல் ஐந்து பானமும் தான் எய்து கழிக்கும் காமனை எங்க நம் நீர் கண்ணின் காய்ந்ததே. திருவாசகம். காமன் உடல் உயிர்காலன் பல்காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் ஏரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோல் நோக்கம் நாடாமோ.
திருவிசைப்பா. கடுவினை பாச கடல் கடந்து ஐவர் கள்ளரை மெல்லவே துறந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன் அருள் செய்வாய். அருள் செய்யாது ஒளிவாய் நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலை விளக்கு அழகில் சாலேகம் உடைகிடந்து இலங்கும் ஆவண வீதி பூவனம் கோயில் கொண்டாயே. திருப்பல்லாண்டு. சொல்லாண்ட கருதி பொருள் சோதித்த தூய் மனத் தொண்டரோலீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரன் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு எனும் பதம் கடைந்தானுக்கே பல்லாண்டு கருதுமே. பெரிய புராணம். நீற்றால் நிறைவு ஆகிய மேனி உடன் நிறை அன்பு உரு சிந்தையில் நேசம் மிக மாற்றார் புறம் மாற்றிய வேதியரை மருளும் பிணி மாயை அறுத்திடுவான் கூற்று ஆயினவாறு விளக்ககிலீர் என நீடிய கோதியில் திருப்பதிகம் போற்றால் உலகு ஏழின் வரும் தூயரும் போமாறு எதிர் நின்று புகன்றனரால். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். நாம் அனைவரும் ஒரு சில நிமிடங்களையாவது சிவ வழிபாட்டுக்கென ஒதுக்கி அவசியம் திருமறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியமாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி பாடி சிவபிரானை வழிபடுவோம். தேவாரம். வினைக்கும் பத்தி.